கர படத்தினை முடித்துவிட்டு ராஜ்குமார் பெரியசாமி படத்தில் நடிக்க தேதிகள் ஒதுக்கியுள்ளார் தனுஷ். இதன் படப்பிடிப்பு தொடங்குவதற்கான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. இதனை தனுஷ் மற்றும் ஆர்டிக் ஸ்டுடியோஸ் இணைந்து தயாரிக்க உள்ளன. இதன் நடிகர்கள் ஒப்பந்தம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனிடையே இப்படத்தின் இசையமைப்பாளராக சாய் அபயங்கர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளார். இதனை அதிகாரப்பூர்வமாக படக்குழு அறிவித்துள்ளது. இந்த புதிய கூட்டணிக்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். மார்ச் மாதத்தில் படப்பிடிப்பு தொடங்கும் என தெரிகிறது. இதில் மம்முட்டி, சாய் பல்லவி, கயாடு லோஹர் உள்ளிட்ட பலர் நடிக்க இருப்பதாக தெரிகிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இன்னும் படப்பிடிப்பு தொடங்கப்படவில்லை என்றாலும் இதன் OTT உரிமையினை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் பெரும் விலை கொடுத்து வாங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக கோபுரம் பிலிம்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் D55 உருவாக்குவதாக இருந்தது. ஆனால் பட்ஜெட் காரணமாக அன்பு செழியன் இப்படத்தில் இருந்து விலக்கியதை தொடர்ந்து கதை மீதுள்ள நம்பிக்கையால் தனுஷே இந்த படத்தினை தயாரிக்கும் முடிவினை எடுத்துள்ளார். ஆர்டிக் ஸ்டுடியோஸ் நிறுவனத்துடன் இணைந்து ஒண்டர் பார் D55 படத்தை தயாரிக்க உள்ளது. இந்த படத்தின் ஷூட்டிங் துவங்கும் முன்னமே நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் இப்படத்தின் OTT உரிமையை மிகப்பெரிய தொகையை கொடுத்து வாங்கியுள்ளது. இதனிடையில் போர் தொழில் விக்னேஷ் ராஜா இயக்கத்தில் உருவாக்கியுள்ள கர படத்தில் நடித்து முடித்திருக்கிறார் தனுஷ். கிரைம் த்ரில்லர் ஜானரில் இந்த படம் உருவாக்கி இருப்பதாக கூறப்படும் நிலையில் சமீபத்தில் புரோமோ ஒன்று வெளியாகி ரசிகர்களை கவர்ந்தது. இப்படத்தின் மீது தனுஷ் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளார். கரை ஏப்ரல் மாதத்தில் திரையரங்கில் ரிலீஸ் ஆக உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.